வணக்கம் மக்களே, ஜிகே டாக்ஸ்க்கு அன்புடன் வரவேற்கிறேன். இந்த வீடியோல நம்ம என்ன பார்க்க போறோம்னா, ஒரு நண்டு வந்து சிவலிங்கத்திற்கு தாமரை மலர் சூட்டி தினமும் சிவனை பூஜித்து வந்தது. இந்த நண்டு செய்த பூஜைக்கு சிவன் என்ன வரம் கொடுத்தார், ஏன் இந்த நண்டு சிவனை பூஜித்தது, இதை பற்றியெல்லாம் இந்த வீடியோல பார்க்கலாம் வாங்க. இது வரைக்கும் நீங்க நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணலைன்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. பக்கத்துல உள்ள பெல் பட்டனை பிரஸ் பண்ணுங்க. அப்பதான் நம்ம போடுற வீடியோ உங்களுக்கு உடனே கிடைக்கும். இது கண்டிப்பா உங்களுக்கு பயனுள்ள தகவலாகவே அமையும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஃபர்ஸ்ட் இந்த கோவில் எங்க இருக்குன்னு பாத்துக்கலாம். கும்பகோணத்துக்கு அருகில் திருவியலூரிலிருந்து சுமார் ரெண்டு கிலோமீட்டர் தொலைவில் தான் திருத்தேவன்குடின்ற ஊர் இருக்கு. அங்கதான் அருள்மிகு கற்கடேஸ்வரர் திருக்கோவில் உள்ளது. நண்டாங்கோயில் கூட சொல்லுவாங்க. ஏன் இதை வந்து நண்டாங்கோயில்னு சொல்றாங்கன்னா, நண்டு வடிவில் வந்து ஒரு கந்தர்வன் வந்து சிவனை வந்து டெய்லி வழிபட்டதனால் இதை வந்து நண்டாங்கோயில்னு சொல்றாங்க. அதாவது இந்திரனோட சாபத்திற்கு ஆளான கந்தர்வன் ஒருவன் வந்து நண்டாக இந்த தலத்துக்கு வந்து சிவனை டெய்லி தாமரை மலர் சூட்டி பூஜித்து வந்தான். இந்த நண்டு வந்து தினமும் நள்ளிரவில் தீர்த்த குளத்தில் பூத்த தாமரையை மலரை வந்து பறித்து கொண்டு கோமுகம் வழியே உள்ளே சென்று இறைவனுக்கு சாத்தி வழிபட்டு வந்தது. சிவனை வந்து டெய்லியும் இந்திரன் வந்து அதிகாலையில வந்து தாமரை மலர் சூட்டி வழிபடுவது வழக்கமா வச்சிருந்தாரு. அப்படி வர்றப்பதான் இவருக்கு முன்னாடி யாருடா நம்மளுக்கு முன்னாடி வந்து ஒரு தாமரை மலர் சூட்டி சிவனை வழிபட்டிருக்குதுன்னு சொல்லி இந்திரனுக்கு ஒரே ஆச்சரியமா இருக்கு. இதை நம்ம வந்து கவனிச்சு பார்க்கணும், யாருன்னு கண்டுபிடிக்கணும்னு சொல்லி நினைச்சிட்டு கண்காணிச்சுக்கிட்டே வரான். அன்னைக்கு ஃபுல்லா சிவன் கோவிலே இருந்து யாருடா வர்றது நம்மளுக்கு முன்னாடின்னு சொல்லி பார்த்துக்கிட்டு இருக்கப்பதான் அப் நள்ளிரவில் நண்டு ஒன்று தீர்த்த குளத்திலிருந்து தாமரை மலரை பறித்து கொண்டு கோமுகம் வழியே ஈசனிடம் செல்வதைக் கண்டு மிகவும் கோபம் கொண்டான். நம்ம தான் ஃபர்ஸ்ட் வழங்குறோம்னு பார்த்தா நம்மளுக்கு முன்னாடி வந்து இந்த நண்டு வழங்குதே, இதை விடக்கூடாது, நம்மளுக்கு தான் சிவனோட ஆசி ஃபுல்லா வேணும்னு சொல்லிட்டு கோபம் கொண்டு அந்த நண்டை வந்து கொல்ல நினைக்கிறான். இப்போ நண்டு வந்து ஏறி சிவலிங்கத்தின் மீது ஏறிடுச்சு. அந்த பூவை வைக்கிற டைம்ல இவன் வந்து கத்தியால அந்த நண்டை குத்திடுறான் இந்திரன். அந்த கத்தி வந்து சிவபெருமானோட நெற்றியில் பட்டு சிவபெருமானுக்கு காயம் ஏற்படுகிறது. அந்த நண்டை வந்து சிவலிங்கத்தின் மீது ஏறி இருக்கும் அந்த நண்டை சிவபெருமான் காப்பதற்காக அந்த லிங்கத்தில் ஒரு துவாரம் ஏற்படுத்தி உள்ளே வைத்துக்கொண்டு இந்திரன் எய்த அந்த கத்தியை வந்து தாம் மேல ஏற்றுக்கொண்டார் சிவபெருமான். இதனால சிவபெருமானுக்கு நெற்றியில் காயமும் ஏற்படுகிறது. தனக்கு டெய்லி பூஜை செய்த அந்த கந்தர்வனை வந்து காப்பாத்தி தன்னுடனே ஐக்கியப்படுத்தி கொண்டார் சிவபெருமான். அவனோட சாபத்தையும் நீக்கி கந்தர்வனுக்கு ஆசியும் வழங்கினார். அதுக்கப்புறமா தான் ஒரு அசரீரி கேக்குது இந்திரனுக்கு. சிவபெருமானே அசரீரியில சொல்றாரு, உன்னால் சபிக்கப்பட்ட கந்தர்வன் தான் இவன், நண்டா வந்து எனக்கு டெய்லி பூஜை செய்யறான் அப்படின்னு சொல்லி அந்த அசரீரி கேட்கவும் இந்திரன் வந்து மிகவும் வருத்தப்பட்டு சிவபெருமான் கிட்ட மன்னிப்பும் கேட்கிறார்.
இந்திரன் வந்து தனது தவறுக்கு வருந்தி மன்னிப்பு கேட்டதனால், அதாவது இந்த கோயிலுக்கு வந்து திருந்த தேவன் கொடி என்ற பெயரும் வந்ததாக தல புராணம் சொல்கிறது. திருந்த தேவன் கொடி, அதாவது இந்திரன் வந்து திருந்தி மன்னிப்பு கேட்டதனால் திருந்த தேவன் கொடின்ற பேர் தான் தல புராணத்துல நம்மளுக்கு இருக்கிறது. நண்டு வந்து வழிபட்டதனால், அதாவது நண்டு மீன்ஸ் கற்கடம், கற்கடம்னா நண்டு, நண்டு வந்து பூஜை செய்து நண்டின் பூஜைக்கு மகிழ்ந்து அதன் சாபத்தை நீக்கி விமோசனம் தந்ததால் இத்தலத்தில் உள்ள இறைவன் வந்து கற்கடேஸ்வரர் என்று அழைக்கப்படுகிறார். சிவனை நண்டு வழிபடும் சிற்பம் ஒன்று இந்த கோவில்ல உள்ளது. ஒரு கர்த்தூணில் வந்து அந்த சிற்பம் செதுக்கப்பட்டுள்ளது. இங்க உள்ள சிவனை வந்து கற்கடேஸ்வரர். இவர் வந்து லிங்க திருமேனியில் இன்றும் வெட்டு தழும்புகளுடன் காணப்படுகிறார். சிவலிங்கத்தின் உச்சியில ஒரு துவாரமும் இருக்கு. இதை வந்து ஆடி அமாவாசையும் பூச நட்சத்திரமும் கூடிய நேரத்தில் இருபத்தி ஒரு குடம் காரா பசுவின் பாலை கொண்டு சிவலிங்கத்திற்கு இரவில் வந்து அபிஷேகம் நடத்துவாங்க. இந்த அபிஷேகத்தின் போது இந்த நண்டு வந்து சிவலிங்கத்திலிருந்து வெளிப்பட்டு காட்சி கொடுக்கிறது. அதனாலதான் இந்த கோவிலை வந்து கற்கடேஸ்வரர் திருக்கோவில்னு அழைக்கிறாங்க. இந்த காட்சி வந்து இன்றளவும் நடைபெற்று கொண்டுதான் வருகிறது. இந்த தலத்தின் இறைவி வந்து அருமருந்தம்மை, தீராத நோய்களை தீர்ப்பவள். இந்த அம்மனுக்கு சாத்தப்படும் எண்ணெய் வந்து அங்க வர்ற மக்களுக்கு பிரசாதமாக வழங்கப்படுகிறது. அம்மனுக்கு சாத்தி தரப்படும் இந்த எண்ணெய் வந்து சர்வ வியாதிகளையும் நிவாரணம் செய்கிறது. சந்திரன் வந்து இந்த தலத்தில் வந்து இறைவனை வழிபட்டு சாபம் நீங்க பெற்றான். ஆகையால் சந்திரனால் ஏற்படும் தோஷங்கள் நீங்க வழிபட வேண்டிய தலம் வந்து திருத்தேவன்குடியாகும். எல்லா சிவாலயங்களிலும் சந்திரனுக்கு தனி சன்னதி இருக்கும். அதுல வந்து சந்திரன் வந்து நின்ற கோலத்தில் தான் காணப்படுவாரு. ஆனா இந்த தலத்தில் மட்டும் சந்திரன் அமர்ந்த கோலத்தில் யோக நிலையில் காட்சி தருகிறார். தீராத வியாதிகள் உள்ளவர்கள், அதாவது வைத்தியம்லாம் செய்து பார்த்துட்டேங்க, என்னோட வியாதி சரியாகவே மாட்டேங்குது அப்படின்னு நினைக்கிறவங்க இந்த அம்மனுக்கு நம்ம எண்ணெய் வாங்கி கொடுத்து அதை வந்து அபிஷேகம் செய்ய சொல்லி அந்த எண்ணெயை வந்து நம்ம வந்து உபயோகித்து வந்தால் நம்மளுடைய வியாதிகள்லாம் தீரும் என்பது மிகவும் ஐதீகம். அந்த ஊர்ல உள்ள மக்கள்லாம் இதைத்தான் இன்றளவும் செய்து கொண்டு வருகிறார்கள். இந்த கற்கடேஸ்வரரை பத்தி இன்னைக்கு தான் தெரிஞ்சுக்கிட்டீங்கன்னா ஜிகே டாக்ஸை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
நம்ம சேனலில் போடுற வீடியோ கண்டிப்பாக உங்களுடைய அறிவுத்திறனை மேம்பட செய்யும். அது மட்டுமல்லாமல் இதில் வர தகவல்கள் கண்டிப்பாக உங்கள் வாழ்க்கையில் ஏதாவது ஒரு சூழ்நிலையில் கண்டிப்பாக முக்கியத்துவம் பெறும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம் மக்களே.